அதிமுக நிர்வாகி சாந்தி மாரியப்பன் அவர்களின் பேத்தியும், ராஜன் தனலட்சுமி அவர்களின் பெண் குழந்தையின் முதலாவது பிறந்த நாள் விழாவில் கட்சித் தலைவர்கள் முக்கிய பிரமுகர்கள் பங்கேற்று குழந்தையை ஆசிர்வதித்தனர். காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் ஒன்றியம் படப்பை ஊராட்சியில் உள்ள தனியார் மண்டபத்தில் திருப்பெரும்புத்தூர் ஒன்றியம் கொளத்தூர் ஊராட்சி அதிமுக நிர்வாகியும் முன்னாள் ஒன்றிய கவுன்சிலருமான சாந்தி மாரியப்பன் அவர்களின் மகன் கொளத்தூர் எம் எஸ் ராஜன் தனலட்சுமி அவர்களின் பெண் குழந்தை நிரஞ்சனாவின் முதல் பிறந்தநாள் விழா கோலாகலமாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் முன்னாள் அமைச்சரும் அதிமுக காஞ்சிபுரம் மாவட்ட செயலாளருமான we Somasundaram, Thirupelumbuthur முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் குன்றத்தூர் ஒன்றிய செயலாளருமான மதனந்தபுரம் கே பழனி, மாவட்ட துணை செயலாளரும் ஒன்றிய கவுன்சிலருமான போந்தூர் எஸ் செந்தில்ராஜன், திருப்பெரும்புத்தூர் ஒன்றிய செயலாளர் இ பி முனுசாமி, இருங்காட்டூர் ஊராட்சி மன்ற தலைவர் சிவக்குமார், மலைப்பட்டு ஊராட்சி மன்ற தலைவரும் மாவட்ட எம்ஜிஆர் மன்ற துணை செயலாளருமான கோ பத்மநாபன் கமலா, ஒன்றிய இளைஞர் அணி இணை செயலாளர் எஸ் பி ராமச்சந்திரன் மற்றும் முக்கிய பிரமுகர்கள் பங்கேற்று குழந்தையை ஆசிர்வதித்தனர். இதில் கட்சி நிர்வாகிகள், இளைஞர்கள், கட்சியினர், பொதுமக்கள் பங்கேற்றனர்.